வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி அடைகிற இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் 9/8/2025. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் 1:25 வரைக்கும் பௌர்ணமி திதியும் அதற்கு பிறகு பிரதமை திதியும் காணப்படுகிறது. மதியம் 2:34 வரைக்கும் திருவோணம் நட்சத்திரமும் அதற்கு பிறகு அவிட்டம் நட்சத்திரமும் காணப்படுகிறது. நாள் முழுவதும் சௌபாக்கிய நாம யோகம் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு திசையில் காணப்படுது. அதுக்கான பரிகாரம் தயிராகும். இப்போ நீங்கள் இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா வெளியே போகும்போது கிழக்கு திசையை பார்த்து போகிறதா இருந்தால் போகிற காரியங்களை போகும்போது நீங்கள் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியங்கள் உங்களுக்கு நன்மையாகவும் சிறப்பாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை 7:45 முதல் 8:45 வரவும், மாலை 4:45 முதல் 5:45 வரவும் நல்ல நேரமும், காலையில் 9:10 முதல் 10:43 வரைக்கும் ராகு காலமும், மதியம் 1:49 3:29 வரைக்கும் யமகண்டமும், காலையில் 6:04 முதல் 7:37 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் 1:25 வரைக்கும் பௌர்ணமி திதி. பௌர்ணமி திதினாலே நான் எப்போ உங்களுக்கு சொல்கிறது, கோயில்களுக்கு போங்க. அதாவது சமாதிகள், நம்ம சித்தர்கள் மகான்கள் சமாதியான இடங்களுக்கு போயிட்டு வாரது. ஒரே ஒரு ஸ்தலத்துக்கு தொடர்ந்து நம்ம போயிட்டு இருக்கும்போது, அது தொடர்ந்து 12 பௌர்ணமிகள் நம்ம தொடர்ந்து போகும்போது பல நன்மைகள் நம்மளுக்கு மாற்றங்கள் உருவாக்கணும். ஏன்னா அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சக்தி எங்களை முழுமையாக ஆட்கொண்டு எங்களை வழி நடத்த ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரியான முழு நிலவு நேரங்களில் இறைஸ்தலங்களுக்கு போகிறது நன்மை தரும். அதுவும் சமாதி, சமாதின்ற போது சித்தர்கள் மகான்கள் சமாதி. கொழும்பை பொறுத்த வரைக்கும் முகத்துவாரத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், அந்த கோயில் வந்து பெரியானைக்குட்டி அப்படின்ற ஒருத்தர் சித்தர் மகான் மொழியினுடைய சமாதிக்கு மேலே எழுப்பப்பட்டது. இப்படி சில சமாதி பீடங்கள்லாம் இருக்குது. அதுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுடைய ஆசைகள் அருள்கள் நம்மளை வழி நடத்த ஆரம்பிக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்பவும் சொல்கிறது தான், நான் வந்து உங்களுக்கு வந்து பொது பலனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி நம்ம பொது பலனை சொல்கிற நேரத்தில் இந்த பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யுது, எந்த மாதிரி துல்லியம் நடக்கிறோம், உங்களோட ஜனஜாதத்தோடு ஒத்து பார்க்கணும். அதுலேயும் முக்கியமாக நீங்கள் பலனை சொல்லும்போது ராசியை மட்டுமே பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கீங்க. ராசியை மட்டுமே பார்த்து பிரயோஜனம் இல்லை, லக்ன பலனையும் பாருங்கள். ராசி லக்னம் ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் தெளிவான முடிவு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ராசியை மட்டுமே பார்த்துட்டு போனீங்கன்னா உடலுக்குரிய பலனை பார்த்துட்டு போயிட்டீங்க, உயிருக்குரிய பலனை பார்க்கல. ஒரு வேளை உங்களுக்கு நன்மையாக நடக்கும் அப்படின்னா இங்கே லக்ன பலனில் வந்து உங்களுக்கு பாதகம் நடக்கும்னா இந்த விஷயத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்காம நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா சில நேரம் பாதகமாக நடந்துருச்சுன்னா, இவன் நான் காலையிலே வந்து நன்மையாக நடக்கும்னு சொல்லிட்டு போனால் எல்லாம் பொய் தான் சொல்கிறான் பாரு, எனக்கு அப்செட் பிள்ளையாக தான் நடந்தது, தீமையாக நடந்து விட்டது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ இதெல்லாம்னால தான் ரெண்டு விஷயத்தையும் பாருங்கள். அதே மாதிரி மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்கள். தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்கானாங்கிறதையும் பார்த்துக்கணும். அப்படி இருந்தால் அதை வந்து தெளிவாக பார்த்து அதுக்கான பரிகாரங்களை செய்துட்டா இந்த தசை புத்தி உங்களுக்கு நன்மை தர்றதாக அமைஞ்சிரும். மேச ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், திருமணத்திற்காக வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் இருப்பவர்கள் இன்றைக்கு அதுக்கான அமையறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சுகமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையில நீண்ட காலத்தில் வந்து ஒரு பிணக்கு இல்லைன்னு சொன்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மனம் கொடுத்து பேசாமல் இருக்கிறது, பொருந்தா தன்மைகள்லாம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அதெல்லாம் வந்து மாறி உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களோட தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருமணங்கள் கை கூடுறது, அவருடைய வாழ்க்கையில் ஏதாவது பிணக்குகள் இருந்தான்னு சொன்னால் அதெல்லாம் தீர்ந்து இன்றைக்கி ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கும் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து உறவினர்கள் உறவினர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் கூட பணி செய்கிறவர்கள், கூட கல்வி கற்பவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க கூட பங்குதாரர்கள், உங்களுக்கு தொழிலில் வந்து பங்குதாரராக இருக்கிறவங்க, இவங்க மூலியமாக சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல அந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப அங்கத்தவர்களின் உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நலம் சார்ந்த விஷயங்கள்லையும் அவர்களுடைய ஏதாவது உபாதைகளையோ உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் காட்டினா உடனடியாக வைத்தியரை நாட வேணும். அதே மாதிரி உங்களிடம் இதையும் பார்த்துக்கொள்ளுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலதிகாரிகள் இல்லை கூட பணி செய்கிறவங்க இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கூட உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். சில பார்த்தீங்கன்னு சொன்னால் சில எதிரிகள் தொல்லைகளை அதிகரிக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக கையாளுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகர் பெருமான், புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுபவர்கள், பாக பிரிவினையில் ஈடுபடுபவர்கள், அது சம்பந்தமான ஏதோ ஒரு முயற்சி எடுக்க, வாங்குற, விற்க, திருத்த, இல்லைன்னு சொன்னால் வாடகை கொடுக்க, குத்தகை கொடுக்க, இப்படி ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் இன்றைக்கி அதுக்குரிய நாளாக இல்லை. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. களியாட்டங்கள் கொண்டாட்டங்களுக்கு போகிறதா இருந்தால் கொஞ்சம் அவதானமாக இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகரமான விடயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்துக்கள் வாங்குறது அல்லது அதை விற்கிறது அல்லது அதில் இருந்த சில பிரச்சனைகள் அல்லது அதில் இருக்கக்கூடிய குழப்ப நிலைகள்லாம் சேர்ந்து அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அந்த வாய்ப்புகள்லாம் இன்றைக்கு இருக்குது. அதுமாதிரி நகைகள் பெருகக்கூடிய வாங்க, அடகு வைத்த நகைகளை திருப்பக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே நீண்ட நாளாக இருந்து வந்த அந்யோன்யம், கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒரு ஒற்றுமை நிலவக்கூடிய நாளாக இருக்குது. மன அமைதி, மன நிம்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இன்றைய நாள் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், அவங்களோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் தெய்வம்னு சொல்லப்பட்டிருக்கிற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது அல்லது கேட்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். அடுத்து சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. சகோதர சம்மந்தப்பட்ட விஷயங்களை கட்டாயம் சகோதர சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு பயணம் போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்கள். போகிற இடத்துல கேட்டுட்டு போங்க. போகிற காரியங்கள் நடக்குமான்னு ஒரு அலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி கேட்குறது நல்ல ஒரு நன்மையை தரும். இல்லைன்னா வீண் விரைச்சல்களும் சில மனக்குழப்பங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகளை சில தடைகள் வரலாம், தாமதங்கள் வரலாம். மனக்கலங்காதீங்க. உங்களுக்கான நாள் வரும்போது அது சிறப்பாக நடக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி புத, அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குடும்ப சம்பந்தப்பட்ட விவகாரங்களை ரொம்ப கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர் யாராக இருந்தாலும் அவர்களோட வாக்குவாதம் பண்ணாதீங்க. முக்கியமாக அப்பா குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கையில் இருக்க பணத்தை தேவையற்ற ரீதியில் செலவழிக்காதீங்க. அதை செய்ய போகிறேன், வியாபாரம் ஒன்று தொடங்க போகிறேன் அப்படி இப்படின்றது முயற்சி இன்றைக்கான நாளாக இல்லை. உங்களுடைய வார்த்தைகள் பிரயோகங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கனாலே இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கல்வி கற்கிறவங்க, அது முக்கியமாக பட்டப்படிப்புகள்லாம் படிக்க இருக்கிறவங்க உங்கவுங்க விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது இன்றைக்கி ஒரு தடங்கள் வரும். அதனால உங்களையே நீங்கள் போட்டு வருத்தி கொள்றதுக்கான முயற்சிகள் வரும். தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுகிற சுக்கிர பகவான் அவருடைய அதிபதி மகாலட்சுமி, சூரிய பகவான், இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு இன்னைக்கு வந்து நன்மையை தரும். அதே மாதிரி கடல் கடந்த தொடர்போட ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க செய்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் ஒரு வெற்றிகளை தரும். செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். ஒரு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். திடீர்னு ஒரு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, ஆஞ்சநேயர் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் எல்லாருக்குமே இருக்கும். அந்த விஷயத்தில் இன்றைக்கு இல்லை நாளைக்கு நடக்குங்கிற எண்ணத்தோட அதை எதிர்பார்த்து காத்திருங்க. அதை விட்டுட்டு அதை போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க. இந்நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரங்கள் செய்பவர்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை விருத்தி செய்யக்கூடியது, அதில் நிறைய தொல்லைகள் இல்லை நஷ்டம் வரக்கூடியமான விடயங்களை கண்டறிந்து அதை திருத்தக்கூடிய வாய்ப்பு, ஆண் குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்க அதுக்கான வாய்ப்புகள், கல்வியில் முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள்லாம் இன்றைய நாளில் இருக்குது. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, விநாயகப் பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. கல்வி, மேல் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. இந்த காதல் விவகாரங்களை நீங்கள் அடுத்த நிலைக்கு கொண்டு போக போகிறீங்க, அல்லது தந்தை வழி வந்த அந்த பூர்வீக சொத்துக்களை அடுத்த வழிக்கு, அதாவது அடுத்த கட்ட ஏதோ ஒரு நடவடிக்கைக்கு நீங்கள் அதை வந்து எடுத்து செல்றதுக்கு யோசிக்கிறீங்கன்னா அதுக்குரிய நாள் இல்லை. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும், அது சம்மந்தமாக சிந்திக்கிறதா இருந்தாலும் அதுக்கான நாளாக இன்றைய நாளில். அதனால் பொறுமையும் அமைதியும் இன்றைய நாளில் காக்கிறது நல்ல நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், அவரோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஏதாவது முரண்பாடுகள் ஏற்பட்டால் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தா, தந்தை வழி சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தா, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இது நடந்தால் சந்தோஷமாக இருக்குமேன்னு எதிர்பார்த்திருந்தா அதில் கொஞ்சம் தாமதங்கள் வரலாம், தடைகள் வரலாம். அதே மாதிரி வீட்டில் வாகனங்கள், நகைகள் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க.
தாய் மற்றது மனைவி அல்லது கணவன் விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கள கவனமாக இருக்க சொல்லுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது அல்லது கேட்கறது இன்றைய நாளில் நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை பார்ப்போம். வெற்றிக்கான வழிகளை நேற்று பார்த்தோம், திட்டமிடலை பார்த்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற செயல்படுத்தல். திட்டத்தை மட்டுமே, அதாவது ஒரு நான் வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்க. வீடு கட்ட போகிறேன்னு முடிவு எடுத்துட்டு எனக்கு இப்படி தான் வீடு ஒன்று தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்கிடெக்ட் ஒருத்தர்கிட்ட கொடுத்து அப்படியே எல்லாம் போட்டு நல்லா பிளான் எல்லாம் வரைஞ்சி பேப்பரில் வரைஞ்சி அப்படியே கொண்டு மடித்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய கபட்டில் அலுமாரில் அப்படியே உள்ளே வச்சிட்டோம். இப்போ திட்டம் நல்லா போட்டோம், ஆனால் அதை செயல்படுத்தலை. படிக்கிறவங்களாம் என்ன செய்வாங்க? இந்த பாரு, நான் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு படிக்க போகிறேன், இன்றைக்கி திங்கக்கிழமை இதை படிப்பேன், செவ்வாய்க்கிழமை இதை படிப்பேன், இந்த 5 நாள் இதை முடிச்சுட்டு எல்லாத்தையும் நான் பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்றவாங்க. 4 மணிக்கு ஹெல்ப்பாட்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் 7 மணி ஆயிரும். ஐயோ 30 நிமிஷத்தில் இன்னும் ஸ்கூல் பாடசாலை போகணும், கிளம்பி போயாச்சு. திட்டமிடலாம் நல்லா இருக்கும், ஆனால் அதை செயல்படுத்துன்னு வரும்போது தான் அங்கனத்தான் வந்து தடங்கள் வரும். அப்போ எந்த அளவுக்கு பிளானிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதோ அதே அளவுக்கு எக்ஸிக்யூட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கணும், செயல்படுத்துதல். அப்போ திட்டம் மட்டும் போட்டால் போதாது, அதை சரியான வழியில் சரிப்படுத்துறது ரெண்டாவது வழியாக இருக்குது. மீண்டும் நாளை ராசிபலன் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.